Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, சபரிமலையில் நடப்பது என்ன, சபரிமலையில் பக்தர்கள் கடுமையான பக்தர்கள் கூட்டம், வரலாற்று சிறப்புமிக்க பக்தர்கள் கூட்டம், சபரிமலையில் என்ன நடக்குது. அதாவது ஒவ்வொரு மண்டல காலத்துக்குமே இந்த கார்த்திகையில் ஒரு இருபது நாள் பக்தர்கள் கூட்டம் கடுமையாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு ரெண்டு நாளே ஒன்றே முக்கால் லட்சம் பேர் கூடி பல பக்தர்கள் சிரமப்பட்டிருக்காங்க. பல பக்தர்கள் சாமி கும்பிட முடியாமல் திரும்பி வந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஒரு ஆறு பெண்மணிகள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேங்க, சாமி கும்பிட முடியலையே, ஐயப்பன் மேலே எனக்கு அதி தீவிர பக்தி இருக்குது, ஆனால் சாமி கும்பிட முடியல, என் பையன் என்னை திரும்பி வர சொல்லிட்டாரு, மறுபடியும் நம்ம இருபத்தொம்பதாந்தேதி சபரிமலைக்கு போகலாம், அப்போ கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்து மாத்திரபூமி கேரளா நியூஸ் ரிப்போர்ட்ரு, இதுதான் கேரளாவுக்கு இருக்கிற பத்திரிக்கை news T V channel YouTube channel. அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் அந்த செய்தி வந்து அந்த பெண்மணி கீழே பம்பைக்கு போய் நிலக்கல்லே போய் சேர்ந்துட்டாங்க. ஏடிஜிபி ஸ்ரீஜித் குமார் அவர்கள் தான் அதிகாரி சபரிமலையில். அப்புறம் சபரிமலை சிறப்பு அதிகாரி அருண் நாயர் அவங்க அதிகாரி. இவங்க இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உடனே மாத்திரபூமி ரிப்போர்ட்டருக்கு மாத்திரபூமி ரிப்போர்ட்டர் அவர்களுக்கு நியூஸ் கொடுத்து அந்த பெண்மணி எங்கே இருந்தாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வரணுங்க அப்படின்ட்டு தரிசனம் பண்ணாமல் கூ கூப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த பெண்மணிக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஏடிஜிபிக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் சபரிமலையில் கேரளா டி ஏடிஜிபி ஸ்ரீஜித் அவர்கள் ம அதாவது நிகழ்வுகள், மனிதாபிமான நிகழ்வுகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் சாதாரண இயல்பு நிலைக்கு வந்திருக்குது. சபரிமலை சிறப்பு அதிகாரி அருண் நாயர் அவர்கள் என்ன சொல்லிக்கிறேன்னா, பக்தர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதாவது தரிசன நேரத்துக்கு அந்த ஆன்லைன் டிக்கெட்டு அந்த டைமு டைமுக்குமே அப்புறம் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இன்றைக்கி ஆன்லைன் புக்கிங் ஐயாயிரம் ஐயாயிரம் ஸ்பாட் புக்கிங் ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி. நேற்று நேற்றைய நிலவரப்படி சபரிமலையில் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு பேர் தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண நிலைப்புக்கு வந்திருக்கிறது. அவர் வந்து தரிசன நேரத்துக்கு மட்டுமே வாங்க, முன்பதிவு பண்ணால் முன்னத்து நாள் கூடி வராதிங்க. என்ன காரணம்னா பக்தர்கள் கடுமையான பக்தர்கள் சாதாரண நிலைக்கு வந்திருக்குது. இருந்தாலும் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகுது. என்ன காரணம்னா எப்படியாவது ஐயப்பனை தரிசனத்து தரிசிச்சுட்டு போயிடணுங்கிறத ஒரே எண்ணம். இப்போ வந்து சபரிமலை ஸ்பாட் புக்கிங் பம்பையில் இருந்தது பம்பையில் இருந்தது நேராக நிலக்கல்ல ஏழு கவுண்ட்ரு போட்டுக்கிறாங்க. ஆனால் ஐயாயிரம் பேருக்கு அலோடு.
அதாவது ஆன்லைன் இல்லாதவங்க தரிசனம் பண்ணலாங்க, அது வேறு வழி. ஆன்லைனில் இருக்கிறவங்க சரங்குத்திலேருந்து லெஃப்ட்டு போயிடணும். இதுதான் சபரிமலையில் நடந்து நடந்திருக்கிற செய்தி. இது வந்து பல பேர்த்துக்கு தெரியாது, சில பேர்த்துக்கு தெரியாது. தெரியலனா ஒவ்வொரு நாளும் அப்டேட் கொடுக்குறாங்க. ஆன்லைன் பண்ணாமல் தயவுசெய்து போகாதீங்க. போனீங்கன்னா சிரமப்படுவீங்க. என்ன காரணம்னா சரங்குத்தி வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது வரும். சிறுவர் முதல் பெரியவர் வரை சோர்ந்து போயிடுவாங்க. இன்றைக்கி சபரிமலையில் எல்லா வசதியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டு வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்குது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஆறு மாதமாக என்ன பண்ணி? தேவசம் போர்டு தேவசம் போர்டு மந்திரி வாசுவன் அவருக்குமே தேவசம் போர்டு அதிகாரிகளுக்குமே கோர்ட்டு வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஆறு மாதமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கோர்ட்டு வந்து, அதாவது திருவனந்தபுரம் கோர்ட்டு கேட்டிருக்கு. மொத்தத்தில் சபரிமலை போகும்போது அதை வந்து சில விதிமுறைகள் கடைமுறைகள் விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும். அது தெரியலன்னா தெரிஞ்சுக்குங்க. நிலக்கல் தான் நிலக்க நிலக்கல் தான் போய் நீங்கள் வந்து சபரிமலைக்கு போக முடியும். நீங்கள் எந்த தூரத்தில் வண்டி போனீங்கன்னா நிலக்கல் தான் பார்க்கிங். நிலக்கல்லேருந்து பம்பைக்கு இருபத்தி ஒம்பதுலேருந்து முப்பது கிலோமீட்ரு. நிலக்கல்ல தான் ஸ்பாட் புக்கிங். ஸ்பாட் புக்கிங் நீங்கள் புக் பண்ணலின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற குருசாமிகிட்ட இப்போவே புக் பண்ணிக்கிங்க. அங்கே போய் ஸ்பாட் புக்கிங் எடுக்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. கடுமையான சோதனை. என்னென்னா லைனில் நிற்கணும். அதனால் இப்போவே நீங்கள் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. இதுதான் சபரிமலையில் நடப்பது என்ன. இப்போ வந்து சபரிமலை இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. சாதாரணமாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிடலாம். பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் ஆயிருந்தது. ஒரு மூணு நாலு நாள். இதுதான் சபரிமலை சிறப்பு அதிகாரி அருண் நாயர் அவர்களும் ஏடிஜிபி ஸ்ரீஜித் அவர்களும் சிறப்பாக இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்தர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் சபரிமலையில் நடந்துட்டு இருக்குது. இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா முன்னாள் தேவசம் போர்டு அதிகாரி பத்மகுமார் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். எதனாலனா இந்த தங்க முறைகேடுன்னு சொல்லிட்டு. அது இனி பின்வரும் நாட்கள் தான் அதை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஓகே, சபரிமலையில் வந்து நேற்றைய நிலவரப்படி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூ நாற்பத்தாறு பேர் தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஒரு சபரிமலை பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. ஓகே, நன்றி, வணக்கம். தெரிந்து கொள்ளுங்கள் சபரிமலையை பற்றி.